அட்டடடே, விக்கா வந்து ஒரு Frameல் ஒரு கொடைக்கானல் அப்டேட் கிடச்சிருக்கு. ஹாப்பி தான். அப்கமிங் பற்றி பேசலாம். ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களுடைய லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. நம்மளுடைய விஜய் முன்னாடி இருக்காங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா ஸ்வெட்டர் போட்டுட்டு நம்ம காவேரி உட்காந்துருப்பாங்க. பார்க்கவே ஒரு ஹாப்பியான அப்டேட்டு. விக்கா கிரேஸ் அவங்களுக்கு மீண்டும் ஒரு நன்றி. இங்கே இந்த பிக்சரும் அங்கேருந்து தான் எடுத்தேன். ஸோ யார் போட்டிருக்காங்கன்னு தெரில, பட் விஷயத்துக்கு வரலாம். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு அவுட் சைடு, அதாவது அவங்க வீட்டை விட்டு வெளியில் வர மாதிரி ஒரு அப்டேட்டு. போட்டிங்லாம் கூட நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அது மாதிரி அப்டேட்ஸ்லாம் அங்கே ஃபேன்ஸ் பார்த்தாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தருணத்தில் இவங்க ரெண்டு பேரும் அவுட் சைட் போயிருக்காங்க. கண்டிப்பாக இந்த பிரச்சனையை எப்படி முடிவுக்கு கொண்டு வராங்க அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி நமக்குள்ளே இருக்குது. டக்குன்னு எப்படி முடிப்பாங்க அப்படிங்கிறது. ஸோ பார்ப்போம் அது ரிலேட்டடாக. பட் இருந்தாலும் கொடைக்கானல் ஒரு 5-6 நாள் நிற்கிறாங்க இருக்காங்க அப்படின்னா ஒரு 10 நாள் எபிசோட்ஸில் வரும் இந்த கொடைக்கானல் ட்ராக்கு. ஸோ இந்த அவுட் சைட் சீன் என்ன வேணாலும் இருக்கலாம். அதாவது ஒரு கோவிலுக்கு போகலாம், போட்டிங் போகலாம், போலீஸ் ஸ்டேஷன் போகலாம். அது மாதிரி இந்த அவுட் சைடில் என்ன வேணாலும் அப்டேட் இருக்கலாம். ஸோ ஒரு பொறுமையாக தான் நம்மளும் காத்துட்ருக்கணும். பட் இருந்தாலும் ஒரு பாசிட்டிவாக ஒரு நல்ல மூவ் கொடுக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எப்போதுமே நைட்டு வந்து எந்த அப்டேட்டுமே நம்ம பாசிட்டிவாக எடுத்துக்கணும். இல்லைன்னா நைட்டு தூக்கம் வராது. பொதுவாக நான் லைஃப்பில் நான் புகுத்தின ஒரு விஷயம். அதனால் நைட்டு எந்த யாராச்சும் ஏதாச்சும் ஒரு வீடியோ போட்டாங்கன்னா ரொம்பலாம் போய் ஸ்ட்ரெஸ் ஆகிக்காதீங்க. சோஷியல் மீடியாவில் எந்த அப்டேட்டுமே அப்படி ஸ்ட்ரெஸ் ஆகிக்காதீங்க. வாழ்க்கையே பெரிய சவாலாக தான் போயிட்டுருக்கு இல்லையா? ஸோ இது வந்து ஒரு பாசிட்டிவான அப்டேட்டாக தான் எனக்கும் தெரியுது. ஏன்னா அவங்க அவுட் சைட் ஸ்வெட்டர்லாம் போட்டுட்டு அது மாதிரி வந்திருக்காங்க. அதாவது ஒரு நல்ல ஒரு சீன்னா ஒரு ஸ்வெட்டர்லாம் போட்டுட்டு வருவாங்க. இல்லை ஒரு சேலஞ்சிங்கான சீன்னா அது ஒரு ஃபயர் மோடில் இருக்கும்போது இந்த ஸ்வெட்டர்லாம் தவிர்ப்பாங்கன்னு என்னுடைய கருத்து. எனிவேஸ், அங்கே இருக்க குளிர் அதிகமாக தான் இருக்கும். அதுவும் எல்பி வந்து கண்டிப்பாக அங்கேயே பெரிய ட்ராவல் பண்ணியிருக்காங்க எம்என்னை பொறுத்த வரலாம். ஸோ எனிவேஸ், வெயிட் பண்ணி பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு ஒரு பாசிட்டிவ் ட்ராக்காக தான் ஃபீல் பண்ணுறேன். ஸ்டேடியம்.